ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். வால்மீகர் ராமாயணத்தை இயற்றுகிறார். இந்த ராமாயணத்தின் மகிமையை ஸ்ரீ பிரம்மாஜி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ராமாயணத்தை உலகமுள்ள அளவும் எல்லோரும் இந்த ராமாயணத்தை விரும்பி கேட்பார்கள், ராமரை பற்றி அறிந்து கொள்வார்கள் என்று கூறுகிறார். அது மட்டுமே அல்லாமல் இந்த ராமாயணத்திற்கு இணையானது எதுவுமே இல்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த பிரம்மா அவர்களின் ஆசிர்வாதத்துடன் நாரதரும் முதலிலேயே ராமாயணத்தை சுருக்கமாக வால்மீகருக்கு கூறிவிடுகிறார். அதையும் கொண்டு அது மட்டுமல்லாமல் பிரம்மா அவர்கள் கூறுகிறார்கள், உனக்கு நானே ஞான திருஷ்டியாக எல்லாவற்றையும் தெரியும்படியாக, ராமாயணத்தை எப்படி எழுத வேண்டும் என்ன என்பதையெல்லாம் தெரியும்படியாக உனக்கு செய்வேன் என்று கூறுகிறார். பிரம்ம பிரம்மாவின் ஆசீர்வாதத்துடன் ராமாயணத்தை இயற்றுகிறார். இந்த ராமாயணத்தை ஏழு காண்டமாக இயற்றுகிறார். அதாவது பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்யா காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், பிறகு சுந்தர காண்டம், யுத்த காண்டம் மற்றும் உத்தரகாண்டம். இவ்வாறாக இத்தனை காண்டங்களாக ஏழு காண்டங்களாக இயற்றுகிறார். இவர் ராமாயணத்தை இயற்றிய பிறகு இதை லவகுச, அதாவது ஸ்ரீராமரின் சீதாதேவியின் குழந்தைகளான லவகுச என்பவர்கள், சீதாதேவியானவள் வால்மீகரின் ஆசிரமத்திலேயே வந்து கர்ப்பிணியாக வந்து தஞ்சமடைகிறார். அங்கே லவகுச அவர்கள் பிறக்கிறார்கள். அவர்கள் இருவரும் பெரியவர்களான பிறகு அவர்களுக்கு தான் இயற்றிய ராமாயணத்தை சொல்லி கொடுத்து அவர்கள் மிகவும் அழகாக அதை பாடி வீதிகளெங்கும் இந்த ராமாயணத்தை பாடிக்கொண்டு வரும்படியாக வால்மீகர் செய்கிறார். அவ்வாறாக ஒரு முறை அவர் இந்த குழந்தைகள் பாடிக்கொண்டிருக்கும் பொழுது எல்லா முனிவர்களிடத்திலும், அதாவது வனத்தில் கூட ரிஷிகள் எல்லாம் இருப்பார்கள் அல்லவா, அவர்களிடத்திலெல்லாம் இவர்கள் அந்த ராமாயணத்தை, வால்மீகர் இயற்றிய ராமாயணத்தை அவர் எவ்வாறாக இயற்றினாரோ அவ்வாறே இவர்கள் பாடி அனைவரையும் அனைவருக்கும் தெரியப்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றனர். அனைத்து முனிவர்களும் இவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார்கள். தங்களால் என்ன, தங்களுக்கு என்ன சக்தி இருக்கிறதோ அதற்கேற்றவாறு இவர்களுக்கு ஆசீர்வதித்து பரிசுகளும் அளிப்பார்கள். அவ்வாறாக ஒரு நாள் ஒரு வீதியில் இவர்கள் ராமாயணத்தை பாடிக்கொண்டிருக்கும் பொழுது, லவகுசா அவர்கள் பாடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த வழியாக சத்ருக்னன் வருகிறார். அவர் வேறொரு பிரதேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். ராமரின் ஸ்ரீராமரின் ஆசீர்வாதத்துடன் வேறொரு பிரதேசத்தை ஆண்டு கொண்டிருப்பவர் ஸ்ரீராமரை காண்பதற்காக அயோத்தியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது வீதிகளில் இந்த இரு குழந்தைகளும் அவ்வளவு அழகாக பாடுவதை கேட்டு மெய் மறந்து, இவர்களை பார்த்தாலே நம் அண்ணனை போல் தோன்றுகிறதே, நம் அண்ணியை ஞாபகப்படுத்துகிறார்களே என்ற நினைப்புடன் அவர்களை கூர்ந்து கவனித்து கொண்டே அந்த அந்த ராமாயணத்தில் மயங்கி விடுகிறார் சத்ருக்னன். உடனே அவர் என்ன பண்ணுகிறார், இந்த குழந்தைகளை நாம் ஸ்ரீராமரிடம் அவருடைய அரசவையில் பாட வைக்க வேண்டும் என்று நினைத்து அந்த குழந்தைகளை ஸ்ரீராமரின் அரசவைக்கு அழைத்து சென்று அங்கு இந்த ராமாயணத்தை பாட வைக்கிறார்கள். ஸ்ரீராமரும் மெய் மறந்து என்னுடைய கதை போல் இருக்கிறதே என்று மெய் மறந்து கேட்டு அந்த அவருக்கு அந்த ராமாயணத்துடனே அவர் தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டு மக்களுடன் மக்களாக வந்து அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவ்வளவு அழகாக அந்த லவ குச அவர்கள் அந்த ராமாயணத்தை பாடி அனைவருக்கும் பாடிக்கொண்டு இருக்கின்றனர். அதை ஸ்ரீராமரும் கேட்டுக்கொண்டு பிறகு நீங்கள் யார் என்ற விவரங்களை எல்லாம் விசாரித்து அதன் பிறகு வால்மீகரும் அங்கே வருகிறார். வந்து நீ சீதாதேவியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். ஆனால் இதில் சீதாதேவியானவளும் அழைத்து வருகிறார் வால்மீகர். ஆனால் சீதாதேவி போதும், இதற்கு மேலும் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அவளுக்கு அவ்வளவாக இஷ்டமில்லை என்று பூமாதேவியிடம் வேண்டுகிறாள். பூமி பிளந்து அவளை பூமாதேவியானவள் சீதாதேவியை அரவணைத்துக் கொள்கிறாள் என்று கூறப்படுகிறது. இவ்வாறாக இந்த ராமாயணம் இயற்றப்பட்டு அரங்கேற்றமும் செய்யப்பட்டு லவகுசா அவர்களால் அரங்கேற்றம் செய்யப்பட்டு உலகெங்கும் இது இப்பொழுது வரை நாமும் இந்த ராமாயணத்தை எல்லோரும் ராமாயணத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ ராம ஜெயம்.